திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நான் ஒவ்வொரு நாளும் இந்த முந்து தமிழ் மாலை எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த பாடல் இருக்குதுன்னு தெரியும். திருப்புகழில் இந்த பாடல்லாம் இருக்குது. ஏன்னா அடிக்கடி கிருபானந்த வாரியார் சொற்பொழிவில் இந்த பாடலை போடு பாடுவார். ஆகையினால் முந்தி வந்த தமிழ் முந்தமிழ் அப்படின்னு சொல்லி அதுக்கு நிறைய விளக்கமெல்லாம் சொல்லுவார். அருமையாக இருக்கும் அவருடைய சொற்பொழிவில் கேட்டிருக்கேன். அந்த பாட்டை போடலாம் போடலாம் போடலான்னா போட விடல. இன்றைக்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு பாருங்க. தமிழுக்கு பெருமை சேர்க்கும் நாளில் இன்னைக்கு நம்மளுடைய அருணகிரிநாதர் அருளி செய்த இந்த திருப்புகழ் இன்னைக்கு முருகப்பெருமான் எடுத்து கொடுத்துருக்காரு.
அருணகிரிநாதர் அருளி செய்தார்.
நம்மளை எல்லாம் தமிழ் கடவுள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாருன்றது இதுலேருந்து தெரியுது அவங்களுக்கு. எப்படி கொண்டு வந்து எந்த நாளில் எதை கொடுக்கணும்னு அருமையாக கொண்டு வந்து சேர்க்குறாரு. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாம் இந்த பாடலை பிரித்து எழுதுனதை பாடிட்டு இதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
சொல்லுவேன்.
இந்த பாடல் நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. இந்த திருப்புகழை இது முருகப்பெருமானே எனக்கு குருவாக வந்து வரமாக தந்தது. உங்கள் அனைவருக்கும் இதை கொண்டு வந்து எளிமையான முறையில் சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு அனைவரும் பயனடையணும். ஏன்னா திருப்புகழை பாட பாட நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல விருப்பங்கள் திருப்பங்கள் விளையும். இதை பொய்யில்லை, உண்மை. நான் உங்களாண்ட பொய் சொல்கிறதுனால எனக்கு என்ன லாபம்? ஒன்றும் இல்லை. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். இதை கொண்டு வந்து உங்களாண்ட சேர்க்குறேன். இதை கேட்டு நீங்கள் பயனடையணும். பஞ்சபூத சக்திகளும் நாம் ஒவ்வொன்றையும் கேட்குறதெல்லாம் கொடுக்கறதுக்கான அருள்பாலிக்கிறதுக்கு தான் இருக்கிறாங்க. அந்த பஞ்சபூத சக்தி எல்லாம் யார்? இறைவன் தான். முருகப்பெருமான் கேட்ட உடனே பறந்து வருவார், அருள்பாலிப்பார். நம்ம இப்போ
ஓம் நமச்சிவாய.
திருப்புகழை பிரித்து எழுதுனதை படிப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேர சேரணும்னு போடுற பதிவு.
திருச்செந்தூர் தான் ஒரு தலமா.
இப்போ நாம் இந்த பாடலை படிப்போம் வாங்க. திருச்சிற்றம்பலம். திருச்செந்தூர் தலத்தில் பாடியிருக்காரு அருணகிரிநாதர். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி மஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமை ஏனை ஆள தானு முனை மீதே. திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்செறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவல் காரா செந்தமிழ் சொல்பாவின் மாலை காரா அண்டர் உபகார சேவர் காரா முடி மேலே. அஞ்சலி செய்வோர்கள் நேய காரா குன்றுருவ ஏவும் வேலை காரா அந்தம் வெகுவான ரூபகாரா எழிலான சிந்துரமின் மேவு போக காரா விந்தை கூறமாது வேலை காரா செஞ்சொல்லடியார்கள் வார காரா எதிரான செஞ்சமறை மாயுமாய காரா துங்கரண சூர சூரை காரா செந்திநகர் வாழும் ஆண்மை கார பெருமாளே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? எல்லா மொழிகளிலையும் இந்த தமிழ் மொழி தான் முந்து தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காரு அருணகிரிநாதர். இதுக்கு கிருபானந்த வாரியார் ஐயா அவர்கள் ரொம்ப அருமையான விளக்கங்கள்லாம் கொடுத்துருப்பாரு. இப்போ இது அருணகிரிநாதருடைய பாடலுக்கு சொல் விளக்கத்தை நாம் பார்ப்போம். இப்போ மொழிகளில் முந்தியுள்ள தமிழில் பாமாலைகளை கோடிக்கணக்கான சந்தப்பா வகையில் நீண்டவனா நீண்டனவாக பாடி பாடி அழுகி அழுகின்ற மக்களின் வீட்டு வாசல்கள் எங்கே உள்ளன என்று தேடி தேடி அலையாமல் முன் ஜென்ம வினை என்பதே என்னை தொடராமல் ஓடிப்போக, பெண்ணாசை என்பதே தூ தூரத்தே ஓடிப்போக, முந்த வேண்டும் என்ற ஆசை கொண்ட அடியேனை ஆண்டருளும் பொருட்டு என் முன்னிலையில் அதே ஒலி என்ற தாளத்திற்கு ஏற்ப நடனம் செய்யும் சிவந்த சிறிய கால்களையும் கால்களை உடையதும் விரித்த தோகையை உடையதும் பரிசுத்தமான நன்மை நல்கும் பார்வை கொண்டதும் தீரமும் செம்பொன் நிறத்தையும் கொண்ட மயில் மீது எப்போதுதான் வரப்போகிறாயோ? அழகிய அருள்மிக்க வேத வேள்விக்கெல்லாம் காவல் புரியும் பெருமானே, செந்தமிழ் சொற்களான பாடல்களை மாலைகளாக அணிந்து கொள்பவனே, தேவர்களுக்கெல்லாம் உபகாரியே, சேவலை கொடியாக உடையவனே, சிரத்தின் மேல் கைகூப்பி தொழுவோரின் அன்பு பூண்டவனே, கிரௌஞ்ச மலையை ஊடு ஊருடு ஊர் ஊடுருவும்படி ஏவின வேற்கரத்தன் கரத்தோனே, அழகு மிக பொலியும் திருவுருவம் கொண்டவனே, அழகு நிறைந்த தேவயானை விரும்பும் இன்பம் வாய்ந்தவனே, அழகிய குறப்பெண் வள்ளியுடன் பொழுது போக்கும் மெய்க்காவலனே, இன் சொற்களால் போற்றும் அடியார்கள் மீது அன்பு கொண்டவனே, எதிர்வரும் எதிர்த்து வரும் பெரும் போரில் பகைவரை மாய்க்கும் மாயக்காரனே, பெரும் போரில் சூரனை சூறாவளி காற்று போல் அடித்து தள்ளியவனே, திருச்செந்தூர் நகரில் வாழும் ஆட்சித்திறன் படைத்தவனே பெருமாளே.
பெருமாளே.
எவ்வளோ அருமையான பாடலுக்கு சொல் விளக்கம் பார்த்தீங்களா? பாடல் பாடலே பெருசு, அதுக்கு மேலே நிறைய விளக்கங்கள் நிறைந்த பாடல். எவ்வளோ ஒரு அவ்வளோ அர்த்தங்களையும் பொதிச்சு நம்மளுக்கு அழகான பாடலை கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர். இந்த பாடலை பாடினாவே போதும், நம்மளுக்கு எல்லா சலுகையும் கிடைக்கும் முருகப்பெருமானிடருந்து. மொழிகளில் முந்தியுள்ள தமிழில் பாமாலைகளை கோடிக்கணக்கான சந்தப்பா வகையில் நீண்டனவாக பாடி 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 அருணகிரிநாதர் சொல்கிறார். அப்படி பாடுற நான் நீ என்ன பண்ணணும்? அழிகின்ற மக்களின் வீட்டு வாசல்கள் எங்கே உள்ளன என்று தேடி தேடி அலையாமல் முன் ஜென்ம வினை என்பது என்னை தொடராமல் ஓடி போக நீ வந்து காத்தருள வேணும் அப்படின்னுட்டு கேட்குறாரு. முந்த வேண்டும் என்ற ஆசை கொண்ட அடிமை ஏனை ஆண்டருளும் பொருட்டு என் முன்னிலையில். முருகப்பெருமானே, எல்லா எல்லாவற்றிலும் நாம தான் முன்ன நிற்கணும்னு எல்லாத்துக்கும் முந்தி முந்தி போகிறோம். அதுக்கெல்லாம் உன்னுடைய அருளும் ஆசையும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசை கொண்ட அடியேனை ஆண்டருளும் பொருட்டு என் முன்னிலையில் நீ வந்து நடனம் அந்த தன் ஆமாம் திந்திமி தோதி தீதி திதி அப்படின்னு அழகாக நீ தாளத்துக்கேற்ப நடனம் செய்யும் சிவந்த சிறிய கால்களை உடையவனே.
என்ற தாளத்துக்கு ஏற்ப தாள தாள
அருமையான பாடல். இந்த சொல் விளக்கத்தை எல்லாம் அவ்வளோ பொறுமையாக நீங்கள் கேட்டு அனுபவிங்க. பாடலையும் நல்ல பொறுமையாக பாடியிருக்க கேளுங்க. இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இதன் மூலம் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தையும் நல்ல தமிழையும் அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கார் பார்த்தீங்களா?
அதுக்கான சந்தம்.
இதையெல்லாம் நாம் தெரியாமல் இவ்வளோ காலம் இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. இருந்தாலும் எங்கள் முருகப்பெருமான் எனக்கு வந்து எனக்கு அருள் பாலிச்சிருக்காரு. அதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்க சொல்லி இதை நீங்கள் கேட்டு பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு நம்ம இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். தந்ததன தான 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 தந்ததன தான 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 தந்ததன தான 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 தனதானாம். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்த வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமை ஏனையால தானும் முனை மீதே. திந்தி திமி தோதி தோ தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சு செனகு சேகு தாள தோடு நடம் மாடும். திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு தாள தோடு நடமாடும். செஞ்சிறிய கால்விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே.
அந்தன் மறை வேள்வி காவல் காரா செந்தமிழ் சொல்பாவின் மாலை காரா அண்டரூப கார சேவர் காரா முடி மேலே அஞ்சலி செய்வோர்கள் நேய காரா குன்றுருவ ஏவும் வேலை காரா அந்தம் வெகு வான ரூபகாரா எழிலான சிந்துரமின்மேவு போக காரா விந்தை குரமாது வேலை காரா செஞ்சோலா செஞ்சோலடியார்கள் வார காரா எதிரான சிந்துரமின்மேவு போக காரா விந்தை குரமாது வேலை காரா செஞ்சோலா செஞ்சோலடியார்கள் வார காரா எதிரான செஞ்சமரை மாயுமாய காரா துங்கரண சூர சூரை காரா செந்திநகர் வாழும் ஆண்மை காரா பெருமாளே செந்திநகர் வாழும் ஆண்மை கார பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. எவ்வளோ அருமையான அடி பார்த்தீங்களா? செஞ்சிறிய கால்வி சால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதில் நீ எப்போ வருவ, எப்பப்பா வருவே, என் குறைய எப்பப்பா தீர்ப்ப. இதன் மூலம் அவர் ஓடி வந்து நம்ம குறையெல்லாம் தீர்க்கணும்னு அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. அவர் நமக்கு எப்படியெல்லாம் இருக்கிறார் பாருங்க. அந்தன் மறை வேள்வி காவல்காரா செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்காரா. அந்த தமிழெல்லாம் மாலையாக கோத்து போட்டுருக்கிறாராம். அண்ட ரூப காவல் கா அண்ட ரூபக்கார சேவற்காரா நேயக்காரா, நேயம் நம்ம மேலே அன்பு அனுசரணையாக இருக்கிறவர், குன்றுருவ வேலைக்காரா அந்த வெகுவான ரூபக்காரா சிந்துரமின் மேவு போகக்காரா விந்தை குரமாது வேலைக்காரா செஞ்சொல் அடியார்கள் வாரக்காரா எதிரான நீ எப்படியெல்லாம் வரணும்னு அவர் எப்படியெல்லாம் வர்ணிச்சு பாடுறார் பார்த்தீங்களா? இந்த பாடலை பாடுங்க, நம்ம எல்லா வித நன்மைகளும் நம்மளுக்கு வந்து சேரும்.
இந்த பாடலை அனைவரும் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் விளையணும்னு நான் அன்பாக அணு உங்கள் உங்களில் ஒருத்தியாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது முருகப்பெருமான் உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். மறுபடியும் அனைவருக்கும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோர் வீட்லேயும் இனிமையாக பால் பொங்கட்டும். நந்தி தேவருக்கு நம்ம வணக்கம் சொல்லணும். நந்தி தேவர் தான் இன்றைக்கி பெரும்பான்மையாக அவருடைய திருநாள், மாட்டுப்பொங்கல் திருநாள். அவருக்கு நன்றி சொல்லும் விதமாக எல்லாரும் போய் கோயிலுக்கு போய் வணங்குங்க. ஓம் நமச்சிவாய்.